புவனகிரியில் வாழ்ந்து வந்த பாட்டி ஒருவர் ஒரு முறை, என் வயதின் காரணமாக என்னால் வேறு எங்கும் அலைந்து உன்னை பார்க்க முடியாது ராசா, இந்த பக்கம் வந்தால் இந்த ஏழை தாயை ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போங்க ராசா என்று தபால் கார்டில் கடிதம் எழுதி போடுகிறார் எம்ஜிஆர் அவர்களுக்கு. 1974 கட்சி செயற்குழு மற்றும் பொதுக்குழு சிதம்பரத்தில் நடத்த முடிவானது. அதன்படியும் நடந்தது. கட்சி சம்பந்தப்பட்ட கோப்புகளுடன் புறப்படுகிறார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். போகும் வழியில் ஒரு தோப்பில் வைத்து பாண்டிச்சேரி கடந்த பின் காலை உணவை சென்றவர்களுடன் முடித்துக் கொள்கிறார். புவனகிரி சென்றதும் மூடப்பட்ட பார்கோ வேனில் இருந்த தலைவர் மேற்படி போஸ்டர் கார்டில் தபால் எழுதிய அந்த பாட்டி வீட்டை தேடி சென்று அடைகிறார். தாழ்ந்த குடிசையில் தலை குனிந்து உள்ளே சென்ற அவர் ஒரு கயிற்று கட்டிலில் படுத்திருந்த பாட்டியை தட்டி குரல் கொடுக்க, தன் கண்ணை தானே நம்ப முடியாத அந்த பாட்டி, ராசா என்னை தேடி வருவாய் என்று ஒரு நம்பிக்கை இருந்தது, இப்போது சாப்பிட உனக்கு கொடுக்க ஒன்றும் இல்லையே என்று சொல்லி சிம்னி விளக்கை ஒளிகூட்டி அழுத கண்களுடன் பானையில் இருந்த நீர் ஆகாரத்தை எடுத்து தலைவர் நோக்கி நீட்ட வாங்கிய தலைவர் அதை மகிழ்வுடன் குடிக்கிறார். அவரின் கண்ணீரை துடைத்துவிட்டு போகும் வேலை பற்றி சொல்லி அவர் செலவுக்கு பெருத்த தொகையை கொடுத்து கும்பிட்ட கரங்களுடன் அம்மா நான் வருகிறேன் என்று சொல்லி ஒரு மின் விளக்கு கூட இல்லாத அந்த குடிசையை விட்டு வெளியே வர அந்த நினைவுகள் தலைவர் ஆட்சிக்கு வந்த பின் அந்த புவனகிரி பாட்டி நினைவில் மின்சார வசதி இல்லாத குடிசைகளுக்கு விளக்கு திட்டத்தை அறிமுகம் செய்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். வாழ்ந்தபோது தலைக்கணமும் மறைந்தபோது மடிக்கணமும் இல்லாத தலைவர். நீங்கள் மாடியில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக மாடியை பார்க்கிறேன் என்று மக்களுக்காக வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். என் ரத்தத்தின் ரத்தங்களே இந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு மக்களின் நெஞ்சில் என்றுமே வாழ்ந்து வருகிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ள ஒரு தலைவர் என்றால் அது எம்ஜிஆர் என்று சொல்லலாம். சினிமா முதல் அரசியல் வரை இன்று வரை மக்கள் மனதில் நீங்காய் இடத்தை பிடித்துள்ள ஒரு தலைவர் என்றால் அது எம்ஜிஆர் என்று சொல்லலாம். எம்ஜிஆர் இறந்து ஆண்டுகள் பல கடந்தாலும் எதற்காக அதிமுகவுக்கு ஓட்டு போடுகிறீர்கள் என்று கேட்டால் எம்ஜிஆருக்காக என்று சொல்லக்கூடிய அவரது விசுவாசிகள், ரசிகர்கள் எல்லாம் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர் திரைப்படங்களில் சொன்ன கருத்துக்கள், பேசிய வசனங்கள் எல்லாம் இன்று வரை எம்ஜிஆரை அவர்களுடன் நிரந்தரமாக பிணைத்திருக்கச் செய்கிறது. அந்த வகையில் மூதாட்டி ஒருவர் தனது தள்ளாத வயதிலும் எம்ஜிஆரின் போட்டோவை வைத்து மாலை அணிவித்து கையை விரித்து அழும் புகைப்படமானது இணையதளத்தில் ஒரு கட்டத்தில் வைரலாகி வந்தது. எம்ஜிஆர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்த இந்த ஒரு புகைப்படம் போதும். தன்னை சந்திக்க வரும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வாத்தியார் சொல்லிக் கொடுக்கும் முதல் பாடம், வேலைக்கு போ, உன் குடும்பத்தை காப்பாத்து, அம்மா அப்பாவை அன்பா பார்த்துக்கோ, நேரம் கிடைக்கும்போது ரசிகர் மன்றம் கட்சி பணிகளை பார்த்தால் போதும் என்பார். இதை நான் மட்டுமல்ல, நம்மில் பல பேர் கேட்டிருப்பீர்கள்.
உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதில் மிகுந்த கவனம் செலுத்தியவர் எம்ஜிஆர் அவர்கள். சிறுவயது முதல் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் அக்கறை காட்டினார். நடைப்பயிற்சியும் நாள் தவறாத உடற்பயிற்சியும் என்றும் அவரை இளமையோடும் சுறுசுறுப்போடும் திரையுலகில் இறுதி வரை நாயகனாக நடைபோட வைத்தது. அவரது படங்களில் வரும் சண்டை காட்சிகளில் அது கை சண்டையானாலும் கம்பு சண்டையானாலும் வாள் சண்டையானாலும் சரி, அதில் அவர் காட்டும் வேகமும் அலாதியான ஸ்டைலும் அனாயாசமாக எதிரிகளை பந்தாடும் அழகும் கண்களுக்கு விருந்து. வெள்ளாட்டு மந்தைக்குள் புகுந்த வேங்கை போல சளைக்காமல் சண்டையிடும் வேகம் சக நடிகர்களை வியந்து பாராட்டும் அளவுக்கு அவர் உடல் வலிமை உடையவராக கட்டுடல் கொண்ட காளையாக விளங்கினார். தன் உடன் நடிக்கும் சக நடிகர்களையும் உடல் நலம் பேணும்படி அறிவுறுத்த அவர் தவறியதே இல்லை. எதிரியானாலும் மதிக்க வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் உடல் நலமில்லாமல் அமெரிக்க மருத்துவமனையில் இருந்தபோது சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது அனைவருக்கும் தெரியும். தெரியாத விஷயம், அந்த தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்ய நடிகர் பாக்யராஜையும் நியமித்திருந்தார். தலைவரின் கோரிக்கையை ஏற்று பாக்யராஜும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஒவ்வொரு ஊரிலும் பேசும்போது எதிர்கட்சியான திமுக தலைவரை கலைஞர் என்றுதான் குறிப்பிட்டு பேசுவார். ஒரு இடத்தில் இப்படி கருணாநிதியை கலைஞர் என்று குறிப்பிட்டு வழக்கம் போல பேச தொண்டர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏனெனில் எம்ஜிஆரை உயிராக நேசித்தவர்கள் கருணாநிதி பேரை கூட உச்சரிக்க விரும்பாதவர்கள். இவர் கலைஞர் என்று மரியாதையுடன் பேசியதும் அங்கிருந்த தொண்டர்கள் கலைஞர் என்று சொல்ல வேண்டாம், கருணாநிதி என பேர் சொல்லி பேசுங்க என வற்புறுத்தினார்கள். ஆனால் பாக்கியராஜோ புரட்சி தலைவரை பற்றி நன்கு அறிந்திருந்தார். யாருக்கு எப்படி மரியாதை தலைவர் கொடுப்பார் என தெரிந்திருந்ததால் அரசியல்ல கலைஞர் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அவர் வயசுக்கும் அவர் அனுபவத்துக்கும் நான் அவர் பேரை சொல்லி பேசுவது சரி இருக்காது, இப்படி பேசுவதை புரட்சி தலைவரை விரும்ப மாட்டார் என்று பதிலளித்தார். இந்த செய்தி அன்று பத்திரிகைகளில் பரபரப்பாக பேசப்பட்டது. பின்னாளில் அதிமுக வென்று புரட்சி தலைவர் குணமாகி ஆட்சி ஏற்றார். அப்போது இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் பாக்யராஜை அழைத்து, நீ பேசியது மிக சரி, இதை விட்டு அவரை பேர் சொல்லி பேசியிருந்தால் தவறாக போயிருக்கும். ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் அவருடைய அனுபவத்திற்கு மரியாதை கொடுப்பதே சிறந்தது என்று பாராட்டினார். புரட்சி தலைவரின் குணம் அவரோடு மட்டும் நின்றுவிடாமல் அவரை சார்ந்தவர்களுக்கும் நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. யாரையும் அனுபவத்தையும் வயதையும் மனதில் கொண்டு மரியாதை கொடுக்க தவற வேண்டாம். சத்யா ஸ்டுடியோவில் நவரத்னம் படத்திற்கான பாடல் எழுதும் நேரம், உணவு இடைவேளை. கவிஞர் வாலி உள்ளிட்ட சுமார் 20-25 பேர் இருந்தனர். வழக்கம் போல கற்பக விருட்சமான ராமாவர தோட்டத்திலிருந்து 2 பெரிய கேரியரில் சாப்பாடு வந்தது. எம்ஜிஆர் எல்லோரையும் சாப்பிட அழைத்தார். அப்போது வாலி தன்னுடன் வந்த நண்பர் பாகவதருக்கு தான் எம்ஜிஆர் அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட இருப்பதால் அவருக்கு பணம் கொடுத்து ஹோட்டலில் சாப்பிட சொல்கிறார். இதை கவனித்த எம்ஜிஆர் வாலியிடம், நீங்க சாப்பிடுங்க, நான் இதோ வரேன் என்று சட்டென்று வெளியில் வந்து வாளியுடன் வந்த நண்பர் நீங்க தானே, சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க என்று கையை பிடித்து கூட்டிப் போனார். அந்த நண்பருக்கோ இன்ப அதிர்ச்சி. எம்ஜிஆர் மரியாதை தரும் அளவுக்கு நான் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அது மட்டுமில்லாமல் அனைவரும் தரையிலே உட்கார்ந்துதான் சாப்பிட்டனர், எம்ஜிஆர் உட்பட. நீங்க போய் தரையில் உட்காரலாமா என்று எம்ஜிஆரிடம் கேட்டதற்கு, யானை கவுனியில் நான் இருந்தபோது டைனிங் டேபிளா சாப்பிட்டேன், இப்படி உட்கார்ந்து சாப்பிடத்தான் பிடிக்கும் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோல தினசரி பழகியதை மண் சட்டியில் உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். பழசை மறக்கக்கூடாது என்பதால். ரீல் வாழ்க்கையும் ரியல் வாழ்க்கையும் ஒன்றாக பாவித்த ஒரே நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். தான் திரைத்துறையில் சம்பாதித்த பணம் முழுவதையும் தமிழக மக்களுக்காகவும் கலைஞர்களுக்காகவும் செலவிட்டவர். அவரால் பயன்பெற்றவர்கள் எத்தனை பேர் என்ற எண்ணிக்கை இதுவரை கிடைக்கவில்லை. அவரை எதிர்த்தவர்களுக்கு கூட அவர் உதவி செய்தது ஏராளம். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்த உதாரண பண உதவி பெற்றவர் நடிகை திரு மயில்சாமி. எம்ஜிஆர் திரைப்படத்துறையில் இருக்கும்போது சக நடிகர் ஒருவரிடம் தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேல் உதவியாளராய் இருந்தவர். திருமண உதவிக்காக அவருடைய முதலாளியிடம் பணம் கேட்டிருக்கிறார். அந்த முதலாளியும் அவருடைய மனைவியை அழைத்து ஒரு 2000 ரூபாய் கொடு என்று சொல்லியிருக்கிறார். அவர் மகிழ்ச்சியுடன் பத்திரிகையை கொடுத்து விட்டு வந்தார். அப்போது அந்த உதவியாளருடன் கூட வந்தவர், ஏன் நீங்கள் எம்ஜிஆரை பார்க்கக்கூடாது என்றார். அதற்கு அந்த உதவியாளர், எம்ஜிஆர் அந்த முகாமில் உள்ளார், மேலும் அவரை பார்க்க எனக்கு விருப்பமில்லை என்றார். ஆனால் கூட வந்தவர் அவரை விடவில்லை. வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றார். வந்தவர்களை வழக்கம் போல சாப்பாடு போட்டு உபசரித்த எம்ஜிஆர் வந்த உதவியாளரின் பெயரை சொல்லி, எப்படி இருக்கிறீர்கள், நன்றாக இருக்கிறேன் என்று கூறி திருமண பத்திரிகையை அளித்திருக்கிறார். அவர் கேட்ட முதல் கேள்வி, கல்யாணத்திற்கு எவ்வளவு செலவு, இதை ஏன் இவர் கேட்கிறார் என வியந்து அப்போதைய செலவு ரூபாய் 50,000 என சொல்லியிருக்கிறார். செலவுக்கு என்ன செய்ய போறீங்க என்று கேட்கிறார் நம் தலைவர். அதற்கு உதவியாளர், கல்யாணத்திற்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, பார்த்துக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். சரி, நாங்கள் கிளம்புறோம் என்று சொன்னவர்களை கொஞ்சம் இருங்கள் என்று சொல்லிவிட்டு தனது உதவியாளரை அழைத்து அவரிடம் 50,000 கொடுங்கள் என்று சொல்லி, கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்கள், நான் கண்டிப்பாக வருவேன் என்றார். வந்தவருக்கோ பேச வார்த்தை வராமல் கண்ணீருடன் நின்றிருக்கிறார். காலம் முழுவதும் யாருக்காக உழைக்கிறோமோ அவரே கொடுத்தது 2000 ரூபாய் தான். ஆனால் யாரை நாம் எதிரி என்று நினைத்திருந்தோமோ அவர் கல்யாண செலவு முழுவதையும் கொடுத்து விட்டார். அதனால தான் இவரை வள்ளல் என்கின்றனவா என்று வியந்தார். வந்தவர் யார் என்று நினைக்கவில்லை நம் வள்ளல். அவரது தேவைதான் அவருக்கு தெரிந்தது. அதனால தான் அவர் 8வது வள்ளலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற தெரிந்த உதாரணங்கள் கோடி உண்டு, தெரியாதவை கோடான கோடி. ஏன் என்றால் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று நினைப்பவர் நம் தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.